ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த வாழைப்பூ வச்சு எப்படி கூட்டு செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த வாழைப்பூ க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி ரெண்டு தடவை கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நல்லா கழுவிடுங்க, அப்போ தான் துவர்ப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ வாழைப்பூ கூட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம், காஞ்ச மிளகாய் ரெண்டு, கடுகு உளுந்தம் பருப்பு, குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், கறிவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, சீரகம் கொஞ்சம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வடைச்சட்டி சூடாகிடுச்சுங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய், வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வாழைப்பூ சேர்த்துக்கலாம். பாசி பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அரிசி வேக வச்சு தண்ணியை சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா வேகட்டும் கொஞ்ச நேரம். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.